இன்றைய வினாவிடை பகுதியில் இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய வினா, ஐந்திணை 60 என்ற வேறு பெயர் கொண்ட 17 கீழ்கணக்கு நூல் எது? இதுதாங்க இன்றைய வினா. Option A Innilai, option B Elathi, option C Kainilai, option D Thirikadugam. இந்த நான்கு தெரிவுகள்ல எந்த தெரிவு சரியான பதில் அப்படின்னு பார்த்தோம்னா ஆப்ஷன் சியில் இருக்கக்கூடிய கைநிலை. இந்த கைநிலையை தான் வந்து ஐந்திணை 60 அப்படின்னு சொல்றாங்க. ஏன் அப்படின்னா பாத்தீங்கன்னா இதுல வந்து 60 பாடல்கள் இருக்கிறதுனால, திணைக்கு 12 பாடல்கள் வீதம் 5 திணைக்கு 60 பாடல்கள் இருக்கிறதுனால ஐந்திணை 60 அப்படின்ற ஒரு சொல்லாட்சியால அழைக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி ஐந்திணை சார்ந்து ஐந்திணை 50, ஐந்திணை 70, திணை மாலை 150 இப்படிலாம் நம்ம பார்த்துருக்கோம். ஆனா அங்க வந்து திணையினுடைய அந்த அடிப்படையில பாடல்கள் வைப்பு முறை இருக்கும். அதே முறையை வந்து கைநிலையிலையும் பின் ஃபாலோ பண்ணியிருக்காங்க. ஆனா வந்து அந்த 12, இது ஒரு திணைக்கு 12 பாடல்கள் வீதம் பாடப்பட்டதுனால இதுக்கு ஐந்திணை 60. அதனால ஆப்ஷன் சியில் இருக்கக்கூடிய கைநிலையே சரியான பதில். நன்றி.